ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவில் புளியோதரை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். காஞ்ச மிளகா 4 எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் எள், கால் ஸ்பூன் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம். மிளகு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்குவோம். மிளகாயை வறுத்துக்குவோம். உளுந்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் ஃபஸ்ட்டு வறுத்துக்குவோம். நல்லா வாசம் வந்து செவக்கிற வரைக்கும் வறுத்துக்குவோம். வறுபட்டுருச்சு, இதை எடுத்துக்குவோம். மல்லியை வறுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வறுத்துக்கணும். அப்போ தான், இல்லைன்னா ஒன்று சீக்கிரம் வறுத்துடும், ஒன்று லேட்டாகும். அதனால் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். மல்லி வறுபட்டுருச்சு, எடுத்துக்குவோம். வெந்தயம், மிளகு, எள் எல்லாத்தையும் போட்டுக்குவோம். இந்த மாதிரி வெடித்து வரும்போது எடுத்துக்கணும். சூட்லேயே நல்லா வறுபட்டுரும். ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. இது ஆறினோடனே மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குவோம் பொடியாக. சாதத்தை ஆற வச்சுக்குவோம். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரு 2-3 சொட்டு விட்டு ஆற வச்சுக்குவோம். அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். சட்டி சூடாகிருக்கு, நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம்.
நிலக்கடலை பருப்பு கொஞ்சம், முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, இது மூணையும் வறுத்து எடுத்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். புளி திக்காக கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். இது அரிசி கழுவுன தண்ணியில் அந்த புளி ஊற வச்சு சேர்த்தா நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சும்மா வெறும் தண்ணியிலே வைக்கலாம். நல்லா அந்த புளி பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ அந்த பொடியை அதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் நேரம் கொதித்து எண்ணெய் மிதந்து வரட்டும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். சாதத்தில் இந்த வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்குவோம். புளியத்தை எடுத்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம். இந்த மாதிரி சாதத்தில் நல்லா கிளறி எடுத்துக்கணும். இப்போ கோவில் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.